Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ. உடலை விட்டு தலையை பிரித்து விட்டால் உயிர் நிலைத்திருக்க முடியுமா? என் உயிரோடும் உணர்வோடும் கலந்துவிட்ட என் நண்பர்கள் அனைவரும், என் நண்பர்கள் எல்லாம் என்னை தலைபோல் கருதுகிறார்கள். நான் அவர்களை என் உடலாக மதிக்கிறேன். நீங்கள் நாடி வந்திருப்பது வெறும் கோயில். கோபுரம் எல்லாம் கோயில் ஆகிவிடாது.
தெய்வம் தன்னை தெய்வம் என்று ஒருபோதும் அறிமுகப்படுத்திக் கொள்வதில்லை.
சிந்திக்காமல் எடுக்கும் முடிவும் சிதைந்து விடும். உணர்ச்சி வசப்பட்டால் உள்ளம் குருடாகிவிடும். போராட்டத்தில் எதிரிகள் தான் சாக வேண்டும் என்ற நியதி இல்லையே. நாம் நமக்காகத்தான் போராடப் போகிறோம். முடிந்தால் நம்பிக்கையோடு என்னை பின்பற்றுங்கள். குழந்தையின் பிஞ்சுக்கால் நம் நெஞ்சிலே பட்டால் அதற்காக அந்த காலை வெட்டியா விடுகிறோம். நான் தனித்து என்று போராடுவது என்று தீர்மானித்து விட்டேன். சொல்லுவது நமது கொள்கை அல்ல. போயிங்கிருந்து நீங்கள் நினைத்தால் அதை மாற்றிவிட முடியும். எல்லோரும் எனக்காக சிரமப்படுவதை காட்டிலும் உங்கள் உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது என் விருப்பம். உங்கள் எல்லோருக்காகவும் நான் ஒருவன் தொல்லைப்படுவதில் என்ன தவறு? நீங்கள் மறுத்தாலும் என் மனம் மாறாது. என்னையும் என் எண்ணத்தையும் நீங்கள் அறிவீர்கள். தைரியமாயிருங்கள். என்னை நீங்கள் தலைவனாக மதிப்பது உண்மையானால் என் ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டும்.
உன் தலையெழுத்தை போல் என்னால் எழுதப்பட வேண்டும் இல்லையா?
அது உங்கள் எண்ணம்.
எந்த நம்பிக்கை வைத்து இப்படி குதர்க்கம் பேசுகிறாய்?
நியாயம் என் பக்கத்தில் இருக்கும் நம்பிக்கை. மனதை பெரியவர்கள் குரங்கு கொப்பிட்டார்களே, ஏன் தெரியுமா? ஐயோ! ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தி விட்டால் நம் ஏவலாளாக மாறிவிடும். அழகா, மனதை அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும். கொடுத்த வார்த்தை மீறுகிறவர்களை நாங்கள் மனிதர்களாகவே மதிப்போம். அதை தானம் தர முடியாது. பரிசுத்தமாக வாழும் என் மேல் ஏன் பாவக்கரை பூச நினைக்கிறேன்? ஓஹோ, பாவத்தை பங்கு போட்டுக் கொள்வது பெருமையா? கொள்ளைக்காரனாகி அநியாயத்திற்கு இரையாவதை காட்டிலும் மரணத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்பேன்.
திருடங்கிட்ட தான் திருடணும்.
என்னது காளிங்கா, இவைகளெல்லாம் பார்க்கும் போது நமக்கு பூரிப்பா ஏற்படுகிறது. கொடுமைப்படுத்தப்படும் நிராதரவான மக்களுக்கு அந்த பொன்னையெல்லாம் உடனே அனுப்பி வையுங்கள். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது. நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் நமது தேவையே பிறருடைய நன்மைதான். சொன்னபடி செய்யுங்கள். பெண்களை தொடாதே என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன்? வெளியே போ.
நீங்கள் இங்கு காண்பது பொருள்கள் அல்ல, உயிர்கள். மன்னிக்கவும், ஒருவேளை அவர்கள் பொருள்களாக கருதப்பட்டாலும் அவைகள் என் சொந்த பொருள்கள். அதை நீங்கள் சொல்லி நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஏன் இந்த கசப்பான பேச்சு? அதற்கு நன்றி கடனாகத்தான் இப்போது உங்களை காப்பாற்றினேன். <laughs> குழம்பிய குட்டையில் முகம் தெரியாது, குழப்பமான உள்ளத்தில் நியாயம் தெரியாது. கொள்ளைக்காரனா நானா? சில சமயங்களில் நம் கண்களே நம்மை ஏமாற்றி விடுகிறோம்.
இல்லை என்று சொல்லால் மறுக்கலாம், கண்ணால் கண்டதை அழிக்க முடியாது.
இந்த வாசலை மிதித்து உள்ளே வந்த முதல் பெண்ணே நீங்கள் தான். <laughs> விருந்து வரிய வந்த போதே விலகி நின்றவன் நான். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நம்ப வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பாதுகாப்புக்கு. வேலியே பயிரை மேயும் விந்தை எங்குமே நடப்பதில்லை.
மணிமாறா, மணிமாறா, பதட்டமான முடிவு ஏன் முடியாது?
தவிர்க்க முடியாது. நான் விழிப்போடு இருக்கும் போது என்ன நடந்துவிடும்?
நீ விழிப்போடு இருப்பதை அவர் அறிவார். இனிமேல் நடக்க வேண்டியது
அவரவர் உடல் வலுவை பொறுத்திருக்கிறது.
ஆச்சரியமாயிருக்கிறதா?
அப்படி ஒன்றுமில்லை.
என்ன தனியாயிருக்கிறாய்?
தனிமையில் தான் எனக்கு இனிமை இருக்கிறது. வந்த வேலை நிறுத்துங்கள். உங்கள் பொக்கிஷமே இடம் மாறினாலும் அவள் கைமாற மாட்டாள்.
யோசித்து சொல்.
யோசிக்க வேண்டியவன் நான் அல்ல, அவளை யாசிப்பதை விடுங்கள்.
மோதுவதுதான் உன் முடிவா?
இதே கேள்வியை நானும் கேட்கலாமா?
உயிர் மீது உனக்கு ஆசை இல்லையா?
உங்களுக்கு அதை தவிர வேறு வழி இல்லை என்றால் நான் தயார்.
என்னையே எதிர்க்க துணிந்து விட்டாய். அவளை அடைந்தே தீருவேன்.
அதுதான் நடக்காது.
தோல்வியே அறியாதவன் நான்.
தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான்.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
அவை அடக்கு. நான் உன் தலைவன்.
உங்கள் நடத்தை அப்படி இல்லையே. இது என்னுடைய, உமது குத்துவாளை எடுத்துக்கொள்ளும். கத்தியின் மேல் நடப்பது போல் இருக்கிறது என் நிலைமை. வெயிலிலும் மழையிலும் கிடந்து பழக்கப்பட்டவன் தான் நான். கோடையும் குளிரும் எனக்கு ஒன்றேதான்.
இதையாவது
பிரம்மச்சாரி வெத்தலை போடக்கூடாது.
ஆயிரத்தில் நான் ஒருவன்.
இறந்து ஒரு கடமையை முடிப்பதற்கட்டும், நீங்கள் இருந்து பல கடமைகளை முடிக்க வேண்டியிருக்கிறது.
கஷ்ட நஷ்டங்களை பார்த்தால் கடமை செய்ய முடியாது. என் லட்சியத்தை நிறைவேற்ற உயிரை பணயம் வைத்து ஆபத்தை நோக்கி நடைபோட்டுக் கொண்டிருப்பவன் நான்.
பிறப்பில் பனி நீருக்கிணையான ஒரு மனிதரை நானும் இப்போதுதான் காணுகிறேன்.
எல்லா சுகங்களையும் உதறி தள்ளிவிட்டு இறப்பிலே இன்பம் காணும் ஒரு இளவரசியை இப்போதுதான் காண்கிறேன். யாரும் நடக்கக்கூடியதைத்தான் நினைக்க வேண்டும். இளமையின் கண்களுக்கு எதிர்காலம் தெளிவாகப்படவில்லை. சத்தியமாக நீ என் மனைவி.
I like.